ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் 15வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் 15வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே பெரியாழ்வாருடைய அருள் பெற்றவர் ராமானுஜர் என்று காட்டுகிறார் திருவரங்கத்தமுதனார். பாசுரத்தை அனுபவிப்போம். சோராத காதல் பெரும் சுழிப்பால் தொல்லை மாலை ஒன்றும் பாராது அவனை பல்லாண்டு என்று காப்பிடும் பான்மையன் தாள் பேராத உள்ளத்து இராமானுசன் தன் பிறங்கிய சீர் சாரா மனிசரை சேரேன் எனக்கென்ன தாழ்வினியே. சோராத காதல் பெருஞ்சுழிப்பால் தொல்லை மாலை ஒன்றும் பாராது அவனை பல்லாண்டென்று காப்பிடும் பான்மையன்தாள் பேராத உள்ளத்து இராமானுசன் தன் பிறங்கிய சீர் சாரா மனிசரை சேரேன் எனக்கென்ன தாழ்வினியே. இப்போ பெரியாழ்வாருடைய பெருமையை பாட்டின் முதல் பாதியில் தெரிவிக்கிறார் திருவரங்க தமுதனார். பெரியாழ்வார் உங்க எல்லோருக்குமே நன்கு அறிமுகமானவர். அவர் பெருமை என்னங்கிறது தான் எல்லோருக்குமே தெரியுமே. சோராத காதல், இந்த இடத்துல காதல்னா பக்தின்னு அர்த்தம். அது சோராத காதலாம். சோறுதல்னா இந்த இடத்துல சுருங்குதல்னு அர்த்தம். சோராத காதல்னா சுருங்காத பக்தி, அதாவது நன்கு விரிவடைந்த பக்தி, மலர்ந்த பக்தி, முழுமையான பக்தி. அதாவது கிருஷ்ணனையே நம்மாத்து குழந்தையாக கருதி நீ குளிக்க வாடா, பூச்சிவிட வாடா, திருஷ்டி சுத்தி போடுறேன் வாடான்னு கூப்பிடணும்னா அந்த பக்தி என்பது எவ்வளவு வளர்ந்து இருக்க வேண்டும். அதனால இது சோராத காதல் அப்படின்னா மற்ற ஆழ்வார்களுக்கெல்லாம் பக்தி இப்பதான் வளர்ந்துட்டே வரதான். ஆனா பெரியாழ்வாருக்கோ சோராத காதல், கொஞ்சம் கூட சுருங்காமல் மலர்ந்த பக்தியோடு கூடியவர் பெரியாழ்வார். அதுக்காக மற்றவாளை குறைச்சு சொல்றோம்னு அர்த்தம் இல்ல. அவரவருக்குள்ள தனித்தன்மை பெருமையை ஆங்காங்கு அமுதனார் காட்டிட்டே வரார். சோராத காதல், அப்படி மலர்ந்த பக்திங்கிறது யாருக்குன்னா அது எங்க பெரியாழ்வாருக்கு தான் உண்டு. அந்த பக்தியும் என்னாச்சான், பெரும் சுழிப்பால். சுழிப்பு அப்படின்னா சுழல் சுழலாக வரக்கூடிய வெள்ளம்னு அர்த்தம். இந்த ஆறு நதியிலெல்லாம் சுழல்னு சொல்லுவா இல்லையா, பெரும் சுழிப்பால்னா சுழன்று சுழன்று அப்படியே வெள்ளமாக அவருக்கு பக்தி பொங்கி வரதான். மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு நதி நீரோட்டமாக போகும், பெரியாழ்வாரின் பக்தியோ பெரும் சுழிப்பால் சுழல் போல வெள்ளம் போல பொங்கி வரும். அந்த சுழல்ல அவரே மூழ்கிடுவார். அப்படிப்பட்ட பக்தியாக அது இருக்கிறது. அந்த பெரும் சுழிப்பால் அந்த வெள்ளத்துல என்ன ஆயிடுதான், தொல்லை மாலை ஒன்றும் பாராது. பெருமாளுடைய பெருமைகளை எல்லாம் அவர் மறந்துட்டாராம்.
ஏன்னா பெருமாள் ரொம்ப பெரியவர், நம்ம எல்லாம் காப்பவர் அவர்தான், அவர் மாறாதவர், அவர் ஆபத்தே வராது, எல்லாம் சரிதான். ஆனா எங்க பெரியாழ்வாருக்கு சோராத காதல் மலர்ந்த பக்தி பெருஞ்சுழிப்பால் வெள்ளமாக பொங்கி வந்ததுல அந்த வெள்ளத்துல பெருமாளின் பெருமையை பற்றிய நினைவெல்லாம் அடிச்சுன்னு போயிடுத்தான். அவனுடைய அழகு, எளிமை, மென்மை, குணங்கள் இதுதான் மனசுல இருக்கு. அச்சோச்சோ கிருஷ்ணனுக்கு யாராவது திருஷ்டி போட்டுட போறாளேன்னு சொல்லி திருஷ்டி கழிக்கிறாராம் பெரியாழ்வார். அதுதான் அந்த பெருஞ்சொழிப்பால் பக்தியாலே தொல்லை மாலை ஒன்றும் பாராது. தொல்லைனா தொன்மையானன்னு அர்த்தம். பகவான் ரொம்ப தொன்மையானவன். இந்த இடத்துல தொல்லைனா கிருஷ்ணன் அன்பு தொல்லைன்னு அர்த்தம் இல்ல. தொன்மையானவன் பகவான், அதாவது தொன்று தொட்டு இருக்கார், மாறவே மாட்டார், அவருக்கு அழிவுங்கிறதே கிடையாது, அவருக்கு ஆபத்தே வராது, மாறாதிருப்பவர் பெருமாள். அந்த தொல்லை தொன்மை மறந்துட்டாராம். மாலை, மால் அப்படின்னாலே ரொம்ப பெரியவர்னு ஒரு அர்த்தம் உண்டு. அப்ப மால் அவர் ரொம்ப பெரியவர், அவருக்கெல்லாம் யாராலும் ஆபத்து ஏற்படுத்த முடியாது. இன்ஃபேக்ட் நம்மளெல்லாம் காப்பாத்துறவர் பெருமாள், நாம வந்து அவரை காப்பாத்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனா மாலை, அந்த மால்ங்கிறதையும் மறந்துட்டாராம். மறந்து ஒன்றும் பாராது, ஒன்றும்னா இப்படிப்பட்ட எந்த ஒரு பெருமையுமே பாராது, தன் கண்ணால் அவர் பார்க்கலையாம். பெருமாளுக்கு பெருமைகள் இருக்கு, அவர் தொன்மையானவர், மாறாதவர் தான், அவர் மால் உயர்ந்தவர் தான். ஆனா எங்க பெரியாழ்வார் ஒன்றும் பாராது, அதெல்லாம் அவர் பார்க்க மாட்டார். எனக்கு தெரிஞ்சது எங்காத்து குழந்தை கிருஷ்ணன், நான் யசோதை, இந்த அம்மா என் குழந்தை நன்னா இருக்கணும், நான் அதை தான் பார்த்துப்பேன், ஒன்றும் பாராது, இதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். மாறாக என்ன பண்ணுவேன்னா அவனை, அந்த பகவானை, அவனைனா கொஞ்சம் அதை ஒசத்தி சொல்லணும், அவனை அந்த பெருமாளை பல்லாண்டென்று காப்பிடும் பான்மையன். அந்த பெருமாளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு நீ நன்னா இருக்கணும், நீ நன்னா இருக்கணும், பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு என்று அவர் பல்லாண்டு வாழ்க, அவர் பல்லாண்டு வாழ்கன்னு அவனை பல்லாண்டு என்று பெருமாளை பார்த்து பல்லாண்டுன்னு சொல்லி காப்பிடும். காப்பிடுதல்னா திருஷ்டி கழித்தல்னு அர்த்தம். பெருமாளுக்கு காப்பிடவாராய் காப்பிடவாராய் அந்தியம்போது இதுவாகும் அழகனே காப்பிடவாராய் இப்படியெல்லாம் பாடி, அதுக்கும் பயமுறுத்தி, அங்க பாரு பூச்சாண்டி நிக்கிறான், இங்க வாடா உனக்கு திருஷ்டி சுத்தி போடுறேன், கம்ப கபாலிகான் அங்கு கடிதோடி காப்பிடவாராய் எல்லாம் சொல்லி அவனை கூப்பிட்டு காப்பிடும். இப்படி மங்களாசாசனம் பண்ணி பெருமாளை வாழ்த்தினாரே. பான்மையன்னா, பான்மைனா தன்மைன்னு அர்த்தம். பான்மையன்னா அப்படிப்பட்ட தன்மை கொண்டவர் பெரியாழ்வார். இப்ப பாட்டை மூணு பார்ட்டா பிரிச்சுக்கோங்க. பாட்டின் முதல் பகுதி சோராத காதல் பெருஞ்சுழிப்பால் தொல்லை மாலை ஒன்றும் பாராது அவனை பல்லாண்டென்று காப்பிடும் பான்மையன். தன்னுடைய உள்ளத்துல மலர்ந்த பக்தியாலே பக்தி வெள்ளம் அப்படியே பொங்கி வர அதுல இவரே மூழ்கி போய் அந்த வெள்ளத்துல பெருமாளுடைய தொன்மை மேன்மை எல்லாம் அடிச்சுட்டு போய் அதை எதையுமே இவர் பார்க்காமல் பெருமாள் நன்னா இருக்கணும்னு மங்களாசாசனம் பண்ணக்கூடிய, பல்லாண்டு பாடக்கூடிய, காப்பிடக்கூடிய பான்மை தன்மை கொண்டவர் பெரியாழ்வார். இப்ப அடுத்து ராமானுஜர் எப்படிப்பட்டவர்னா பான்மையந்தாள் பேராத உள்ளத்து இராமானுசன். பாட்டின் இரண்டாவது பகுதி. பான்மையன் யாரு? பெரியாழ்வார். அந்த பெரியாழ்வாருடைய தாழ் திருவடிகளை பேராத உள்ளத்து இராமானுசன். பேராதனா நீங்காதன்னு அர்த்தம். இப்ப சொல்றோம் இல்லையா, இடம் பெயர்தல்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுன்னு அர்த்தம். ராமானுஜர் உள்ளத்துல எப்போதும் பெரியாழ்வாருடைய திருவடிகளை நிலையாக கொண்டிருந்தாராம். பான்மையன் தாள், அந்த பெரியாழ்வாருடைய திருவடிகள் பேராத தன் உள்ளத்திலிருந்து நீங்காதபடி உள்ளத்துக்குள்ளே வைத்திருந்தவர் ராமானுசன். ராமானுஜர் பெரியாழ்வார் திருவடிகளை எப்போதும் திருவுள்ளத்துக்குள்ளேயே வைத்திருந்தாராம். தன் திருவுள்ளம் என்னும் அந்த தாமரையிலிருந்து, அந்த தாமரை பீடத்திலிருந்து பெரியாழ்வாருடைய திருவடிகள் கண நேரமும் பிரியாதபடி உள்ளேயே வைத்திருந்தாரா ராமானுஜர். அதனாலதான் பெரியாழ்வார் எப்படி பெருமாளை தன் குழந்தையா பார்த்தாரோ அது போல பெருமாளை தன் குழந்தையாக பார்க்கும் பக்குவம் ராமானுஜர்கிட்ட இருந்தது. அதனாலதான் திருநாராயணபுரத்து உற்சவர் ராமப்பிரியன் என்று அந்த பெருமாளை சொல்வார்கள். அந்த பெருமாளை தேடி டெல்லி பாதுஷாவின் அரண்மனைக்கு ராமானுஜர் எழுந்தருளினார். அங்க போய் தேடி பார்த்தார், பெருமாள் கிடைக்கல. இளவரசியின் அந்த புறத்துக்குள்ள இருக்கார் பெருமாள். ராமானுஜர் கூப்பிட்டாராம், செல்வ பிள்ளாய் வாராய். இது போல கூப்பிட்ட ஆழ்வார் யாருன்னா பெரியாழ்வார். ஆச்சாரியர்கள்ல கூப்பிட்டவர் யாருன்னா ராமானுஜர். என் செல்வ பிள்ளாய் வாராய்னு கூப்பிட்டார். ராமானுஜருடைய செல்வ பிள்ளையா, செல்ல பிள்ளையா, எதிராஜ சம்பத்குமாரனா ராமானுஜர் மடியிலேயே வந்து உட்கார்ந்தாரே அந்த பெருமாள். அப்படி ராமானுஜர் அந்த பெருமாளை அழைத்து வந்து திருநாராயணபுரத்தில் அந்த உற்சவ மூர்த்தியை பிரதிஷ்டை பண்ணார். அது மட்டும் இல்ல, திருநாராயணபுரத்தில் இருந்து மீண்டும் ஸ்ரீரங்கத்துக்கு திரும்புறார் ராமானுஜர். அப்போ அடியார்கள் எல்லாம் கூப்பிட்டு சொன்னாராம், இந்த செல்வ பிள்ளை இருக்கான என் குழந்தை, இவன் கிணத்துக்கரையில இருக்கிற குழந்தை மாதிரி அப்பப்ப விஷமம் பண்றேன்னு கிணத்துக்குள்ள குதிக்கிறேன், ஏதாவது விஷமம் பண்ணுவான், ரொம்ப பார்த்து என் குழந்தைய பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி 52 பேர் பெருமாளை பாதுகாக்கிறதுக்காக, பெரியாழ்வார் கூட இப்படி திருஷ்டி சுத்தி போட்டாரான்னு தெரியாது, ராமானுஜர் 52 பேரை திருநாராயணபுரம் பெருமாளை சுத்தி நிக்க வச்சு, எல்லாரும் பெருமாளை நன்னா பாத்துக்கோங்க, இவன் எங்கேயா கிணத்துல விளையாடுறேன்னு சொல்லி எங்கேயாவது போயிடுவான், ரொம்ப விஷமக்கார குழந்தை, நன்னா பாத்துக்கோங்கன்னு ஒரு தந்தையின் பாசத்தோடு சொல்லிட்டு வந்தாராம். அப்ப பெரியாழ்வார் தாய் பாசத்தோடு பல்லாண்டு பாடினார், ராமானுஜர் தந்தை பாசத்தோடு மகனாக பல்லாண்டு பாடினார். அதனாலதான் பெரியாழ்வார் என்னும் பான்மையந்தாள் பேராத உள்ளத்து ராமானுசன். பெரியாழ்வாருடைய திருவடிகள் உள்ளத்திலிருந்து அகலாதபடி தன் உள்ளத்திலேயே வைத்து போற்றியவர் ராமானுசர். இது பாட்டின் இரண்டாவது பகுதி. இப்ப மூணாவது பகுதி, ராமானுசன் தன் பிறங்கிய சீர் சாரா மனிசரை சேரேன் எனக்கென்ன தாழ்வினியே. இப்ப அமுதனார் தம் நிலையை சொல்கிறார். ராமானுசன் தன், ராமானுஜருடைய பிறங்கிய சீர், சீர்னா மங்கள குணங்கள் கல்யாண குணங்கள்னு அர்த்தம், பிறங்கியன உயர்ந்தன்னு அர்த்தம். ராமானுசன் தன் பிறங்கிய சீர், ராமானுஜருடைய உயர்ந்த மங்கள குணங்கள் இருக்கின்றனவே அவற்றை சாரா மனிசரை சேரேன். சார்தல் அப்படின்னா அந்த குணங்களை அறிந்து வழிபடுதல்னு அர்த்தம். ராமானுசன் தன் பிறங்கிய சீர் சாரா மனிசர்னா ராமானுஜருடைய குணங்களை எண்ணி உகந்து ராமானுஜரை வழிபடாத சாராத மனிசரை, அப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கிறார்களே, அந்த மனிதர்களை சேரேன், நான் அவளோடு சேரமாட்டேன்ட்டார். ஏன்னா என்ன தாத்பரியம்னா, யாரெல்லாம் ராமானுஜரை வழிபடுகிறார்களோ அவர்களோடு அடியேன் சேர்ந்திருப்பேன். ஆனா ராமானுசன் தன் பிறங்கிய சீர் சாரா மனிசரை, ராமானுஜருடைய உயர்ந்த குணங்களை ரசிக்காமல் அனுபவிக்காமல் வழிபடாமல் இருக்கான்னா அந்த சாரா மனிசர் சேரா மனிசர் அவளோடு சேரேன், நானும் அவர்களோடு சேரமாட்டேன், ராமானுஜ தாசர்களோடே கூடியிருப்பேன். அப்படி கூடியிருந்தால் எனக்கு என்ன தாழ்வு இனியே, இனியே இனிமேல் எனக்கு என்ன தாழ்வு, இனி எனக்கு என்ன தாழ்வு வரப்போறது, என குறை ஒன்றும் இல்லை. ராமானுஜருடைய திருவடிகளை, ராமானுஜரோட அடியார்களை திருவடிகளை பிடிச்சுட்டோம்னா எனக்கு என்ன தாழ்வு இனியே, இனி நமக்கு எந்த தாழ்வும் வராது. இதை பற்றி சம்ஸ்கிருதத்துல ஒரு சுபாஷிதம் பழமொழியே இருக்கு. ன்யக்ரோத பீஜே வட்டவத்து பிரணவே சப்தஜாலவத்து சித்தே ததீய சேஷத்வே சர்வார்த்தா சம்பவந்திஹி. ஒரு சின்ன விதைக்குள்ள மொத்த ஆலமரமும் அடங்கிடும், ஓம்காரமாகிய பிரணவத்துக்குள்ள மொத்த வேதமும் அடங்கிடும். அதுபோல ஆச்சாரிய பக்தி, ஆச்சாரிய கைங்கரியம் நமக்கு கிடைச்சுடுத்துன்னா உலகத்தில் உள்ள எல்லா செல்வமுமே கிடைச்ச மாதிரி தான். ஏன்னா விதைக்குள்ள ஆலமரமே இருக்கு, ஓம்காரத்துக்குள்ள வேதமே இருக்கு, ஆச்சாரிய கைங்கரியத்துக்குள்ள எல்லா செல்வமுமே இருக்கு. அதுவே கிடைச்சதுக்கு அப்புறம் எனக்கு என்ன தாழ்வினியே, இனி வாழ்வில் எனக்கு எந்த தாழ்வும் இல்லை, எந்த குறையும் இல்லை, வாழ்ச்சி மட்டும்தான், நிறைவு மட்டும்தான்னு தெரிவிக்கிறார். அதனால உயர்ந்த பக்தி, மலர்ந்த பக்தியாலே பக்தி வெள்ளம் பொங்கி வர பகவானுடைய தொன்மை பெருமை எல்லாத்தையும் மறந்துட்டு அதெல்லாம் பார்க்காமல் அவன் பல்லாண்டு வாழணும்னு காப்பிட்டாரே பெரியாழ்வார். அந்த பெரியாழ்வாருடைய திருவடிகள் நீங்காதபடி தன் உள்ளத்தில் கொண்டவர் ராமானுஜர். அந்த ராமானுஜருடைய அடியார்கள் அவர்களோடு தான் குடியிருப்பேன். ராமானுஜருடைய உயர்ந்த குணங்களை சாராது வழிபடாது இருப்போரோடு அடியேனும் சேரமாட்டேன், அடியேனுக்கு எந்த தாழ்வும் இல்லை, வாழ்வுதான் என்கிறார் அமுதனார். சோராத காதல் பெருஞ்சுழிப்பால் தொல்லை மாலையொன்றும் பாராது அவனை பல்லாண்டென்று காப்பிடும் பான்மையந்தாள் பேராத உள்ளத்து இராமானுசன் தன் பிறகிய சீர் சாராமணிசரைச் சேரேன் எனக்கென்ன தாழ்வினியே என்பது பாசுரம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: With blossoming devotion, without looking at the Lord's greatness, Periyazhwar conferred auspiciousness on the primordial great Lord. Ramanuja held Periyazhwar's feet firmly in his heart. I won't mingle with people who don't worship Ramanuja. I have no shortcomings hereafter என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் 16வது பாசுரம், ரொம்ப ரொம்ப முக்கியமான பாசுரம். ஏன்? பெரியாழ்வாருக்கு அடுத்து யாரு? ஆண்டாள் நாச்சியார். ஆண்டாள் நாச்சியாரின் அருள் பெற்றவர் ராமானுஜர் என்று சொல்வதுதான் அடுத்த 16வது பாசுரம். அடுத்த பகுதியில் காண்போமா? திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
சோராத காதல் பெரும் சுழிப்பால் தொல்லை மாலை ஒன்றும் பாராதவனை பல்லாண்டென்று காப்பிடும். சோராத காதல் பெரும் சுழிப்பால் தொல்லை மாலை ஒன்றும் பாராதவனை பல்லாண்டென்று காப்பிடும் பான்மையந்தாள் பேராத உள்ளத்து ராமானுசந்தன் பிறங்கிய சீர் சாரா மனிசரை சேரேன் எனக்கென்ன தாழ்வினியே. சாரா மனிசரை சேரேன் எனக்கென்ன தாழ்வினியே.